நிறைய பேருக்கு கொத்தவரங்கானாலே பிடிக்காது. இந்த மாதிரி பருப்பு உசிலி செஞ்சு கொடுத்து பாருங்க, அப்புறம் பிடிக்கும். பார்க்கலாமா? கால் கிலோ கொத்தவரங்காயை பொடுசாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மணி நேரம் ஊற வச்ச கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், மூணு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக பெருங்காயம், தேவையான அளவு உப்பு சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு இட்லி பாத்திரத்தில் கீழ்த்தட்டில் நம்ம நறுக்கி வச்சுருந்த கொத்தவரங்காய், மேல் தட்டில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பருப்பை வடை மாதிரி தட்டி ஒரு இருபது நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடுசாக நறுக்கி ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அவிச்சு வச்சுருந்த வடையை உதுத்து இந்த மாதிரி ஆட் பண்ணி ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. வதங்கினதுக்கு அப்புறமா அவிச்சு வச்சுருந்த கொத்தவரங்காயை தண்ணியெல்லாம் பிழிஞ்சிட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தவரங்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு துருவன தேங்காய், கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி மணக்க மணக்க அப்படியே ஒரு கிளறு கிளறி சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான பருப்பு உசிலி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.